வணக்கம். சென்னையில் உள்ள ஒரு பள்ளியில் என்னை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருந்தாங்க. அந்த பள்ளிக்குள்ளே போனோடனே அந்த பள்ளி எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. காரணம் என்னன்னா, அங்கே உள்ள ஒரு ஆலமரம். அந்த ஆலமரம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 வருஷம் பழமை வாய்ந்த மரமாக தான் இருக்கும். அவ்வளோ பெரிய மரங்க. அந்த மரத்தை வெட்டாமல் ஒரு பில்டிங் கட்டியிருக்காங்க. எல்லாத்தோட கவனத்தை ஈர்க்கிற பல விஷயங்களில் இதுவும் ஒன்றுங்க. இப்போ நான் போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, அந்த இடம் வந்து அந்த பள்ளியுடைய கேன்டீன், கேஃபட்டேரியா. ஸோ அங்கே தான் வந்து அந்த மரங்கள் வந்து உள்ளே பூந்து, மாடியில் உள்ளே பூந்து வெளியில் போகுது. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதை வந்து டிஸ்டர்ப் பண்ண வெட்டாமல் டேபிள் சேர்லாம் போட்டு அங்கே வந்து மாணவ மாணவிகளுக்கு உணவு வழங்கும் இடமா வச்சுருக்காங்க. ரொம்ப அழகான இடம், ரொம்ப அழகாக இருந்தது. நான் அதை ஆக்சுவலாக பார்த்துக்கிட்டே ரசிச்சுக்கிட்டே இருந்தேன் அந்த இடத்த. ஆலமரத்தை பற்றி பார்க்கலாம். ஆலமரம் நம்ம நாட்டுடைய தேசிய மரம். பிரம்மாண்டமாக வளருங்க. அது அதோட வளர்ச்சிக்கு முடிவே கிடையாது. உயரமாக வளர்ந்தா கூட அதோட நீளம் வந்து வளர்ந்து போய்கிட்டே இருக்குங்க. அந்த விழுதுகள் மேலேருந்து கீழே உழுவுதுல்ல, அந்த விழுதுகள் பார்த்தீங்கன்னா அப்படியே போய் தரையில் பட்ட உடனேயும் வேர் உண்டாகி வேரை பிடிச்சி அந்த விழுதுகள் பெருசாகி மரமாகும். இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குங்க, வளர்ந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ச்சியாக வந்து அந்த மரம் விழுதுகள் விழுந்து விழுந்து மரமாகி மரமாகி அது தொடர்ச்சியாக பெரிய அளவில் இடத்த ஆக்கிரமிக்கும். இந்த கட்டடத்தை பாருங்கள், அவ்வளோ அழகாக கட்டடம் வடிவமைச்சிருக்காங்க. அந்த மரத்துக்கும் தொந்தரவு இல்லாத மாதிரியும், அந்த மரம் வந்து உள்ளே பூந்தா கூட அந்த மரம் உள்ளே பூந்து வெளியில் போகிற அளவுக்கு அதுக்கு வடிவமைச்சிருக்காங்க. எந்த அந்த மரத்தை கிளையை வெட்டாமல் தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறதுக்கு அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த ஆலமரம் எத்தனை தலைமுறையை பார்த்துருக்கோம், எத்தனை மக்களை பார்த்துருக்கோம். கொல்கட்டாவில் ஒரு மிகப்பெரிய ஆலமரம் இருக்குங்க. அது அதோட வயசு எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட 250-300 வருஷம் இருக்கும். அது கிட்டத்தட்ட 4.5 ஏக்கர் பரப்பளவை பிடிச்சிருக்கு. அதுதான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய பேனியன் ட்ரீயாக இருக்கும். அதுக்கு என்ன பேருனா the great banyan tree. ஆதி காலத்துலேருந்து இந்த ஆலமரம் மிக சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு மரங்க. இந்த மரம் பிராணவாயுவை நிறைய கொடுக்குங்க. அதே மாதிரி அதோட வேர்கள் வந்து பல வேர்கள், நிறைய வேர் விழுதுகள் விழுந்து விழுந்து வேர் உருவாகிறனால மணல் அரிப்பை தடுக்குது. பௌத்த மதத்தில் இந்த மரத்தை தான் போதி மரம்னு சொல்கிறாங்க. புத்தர் வந்து இந்த மரத்துக்கு அடியில் உட்காந்து தான் ஞானம் பெற்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்து மதத்தில் இந்த மரத்தை வந்து சாகா தன்மையுடைய நிலையான நீண்ட நாள் வாழக்கூடிய ஒரு சின்னமாக பார்க்குறாங்க. உங்களை பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த ஆலமரத்தோட பழத்தை நல்லா சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. மருத்துவ குணம் வாய்ந்த பழங்கள்ல இதுவும். ஆயுர்வேதால இந்த மரத்துடைய இலைகள், பட்டைகள், விழுதுகள், இது எல்லாமே பழங்கள், இது எல்லாமே வந்து பாரம்பரிய மருந்தாக பயன்படுதுங்க. அதே மாதிரி இந்த மரம் பார்த்தீங்கன்னா பல உயிரினங்களுக்கு, அதாவது பல மிருகங்களுக்கு, பல பறவைகளுக்கு, பல பூச்சி புழுக்களுக்கு ஒரு வாழும் இடமாகவும் உணவளிக்கிற ஒரு இடமாகவும் இருக்குது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இந்த மரம் இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல பிராணவாயு கிடைக்கும். அதே மாதிரி ஏசியே தேவையில்லைங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்ததுன்னா சுற்றி இருக்க ஏரியா ஃபுல்லாக அப்படியே ஏசி போடுற மாதிரி குளு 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 குளுன்னு இருக்கும். நீங்கள் எல்லாரும் அத்திப்பழம் சாப்பிட்ருப்பீங்க. அந்த அத்திப்பழத்தை சாப்பிட்டீங்கன்னா என்ன டேஸ்ட் வருமோ கிட்டத்தட்ட அது மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் புளிப்பு கலந்த மாதிரி இருக்கும். அதுதான் அதோட டேஸ்ட்டு. ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் ரொம்ப அதிகமாகவும் சாப்பிட வேண்டாம், கரெக்டாக சாப்பிட்டீங்கன்னா போதும். சரி, அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.